கோவை கவுண்டர்மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறு சீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் இரண்டாவது பன்னாட்டு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது இந்திய அரசின் கல்வி மற்றும் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் ஒருங்கிணைப்புடன் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் இங்கிலாந்து டிசைடு பல்கலைக்கழகம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் மா ஆறுசாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியவை இணைந்து நடத்தும் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறு சீரமைப்பு நடவடிக்கைகளும் என்னும் இரண்டாவது கருத்தரங்கின் தொடக்க விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது இவ்விழாவில் கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சங்கீதா வரவேற்புரை ஆற்றினார் கல்லூரியின் செயலரும் இயக்குநருமான டாக்டர் வாசுகி தலைமையுறை ஆற்றினார் இங்கிலாந்து டிசைட் பல்கலைக்கழக நினையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திலரசு சுந்தரம் சிறப்புரை ஆற்றினார் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையர் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோவை பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து டீசட் பல்கலைக்கழக நிலைப்பொருளியல் மைய பேராசிரியரும் இணை முதன்மையருமான முனைவர் டேவிட் ஹியூஸ் கருத்தரங்க நோக்க உரையாற்றினார் அவர் மாணவ மாணவியர்கள் மத்தியில் கூறியதாவது ஜவுளி தொழில் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் நெகிழி மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் எடுத்துக் கூறினார் ஜவுளி மற்றும் வேதியியல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதிலிருந்து நீராதாரங்களை எவ்வாறு மீட்பது மறுசுழற்சி செய்வது என்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார் இவ்விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் என்னும் மையப் பொருளின் அடிப்படையில் பேராசிரியர்கள் ஆய்வாளர்கள் நீர்வள பாதுகாப்பு ஆர்வலர்கள் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகளின் சுருக்கமடங்கிய நூலை கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் வாசுகி வெளியிட இங்கிலாந்து டிசைட் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் டேவிட் ஹியூஸ் பெற்றுக்கொண்டார் தொடக்க விழாவின் நிறைவில் இக்கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் குமார் நன்றியுரை கூறி விழாவை நிறைவு செய்தார்